அன்பான கைரேகை அபிமான்களே, இன்று 8 முக்கியமான தகவல்களை தருகிறேன். உங்கள் உள்ளங்கையோடு ஒத்து பாருங்கள். நன்மை தரும் விதமாக இருந்தால் அது உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு வழிகாட்டி தரும். ஆகவே கைகளுக்கு நம்புங்கள், காலத்தை வெல்லலாம். நன்றி, வணக்கம்.
அன்பான ஜோதிட அபிமானிகளே, கைரேகை பிரியர்களே, இன்று கைகை சார்ந்த 8 நுட்பமான செய்திகளை சொல்கிறேன். பொதுவாக இதுதான் ஆயுள் ரேகை என்பது. இந்த ஆயுள் ரேகை நீண்டு போனால் கிட்டத்தட்ட 60 அல்லது 80 வயது வரை எந்த கெடுதலும் இல்லாமல் வாழலாம். அதேபோல் இன்னா ஒரு இதாக ஒரு கோடு காண்பது இது செவ்வாய் ரேகை என்று பேர். இந்த செவ்வாய் ரேகை இருந்தால் உடல் நலத்தில் என்ன பாதிப்பு வந்தாலும் இம்மீடியட்டாக, அதாவது 2 நாட்களில் இழந்து உட்காரும் அளவுக்கு ஆரோக்கியம் உங்களுக்கு தெளிப்பாகும். அதேபோல் மூன்றாவது இந்த மாதிரி சுக்கிரமேற்றில் ஒரு கோடு காணப்பட்டால் குடும்ப ஆதரவு உங்களுக்கு செம்மையாக காணப்படும். அதுபோக இந்த மாதிரி சூரியமேற்றில் சூலம் அல்லது சூரிய ரேகை காணப்பட்டால் கூட அற்புதமான புகழ் உங்களுக்கு தன்னைத்தானே வந்துவிடும். இங்கே அதிக கஷ்டம் இல்லாமலே உங்களுக்கு புகழ் சேரும். இரண்டாவது இதை பாருங்கள், சூரிய மேட்டிலும் சரி சனி மேட்டில் இவ்வாறு சூலங்கள் கண்டால் கூட அற்புதமான வெளிநாடுகளில் கூட நீங்கள் புகழோடு வாழ்வதற்கு அந்த சூலங்கள் வழி செய்யும். அதேபோல் இந்த சுக்கிரமேட்டில் இவ்வாறு நிறைய கோடுகள் இருந்தால் வீணான கவலைகள் வரத்தான் செய்யும். நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, இதைப்போல் ஒரு ரேகை நீராக சுக்கிரமேட்டிலிருந்து போனால் கூட ஆண்களுக்கு பெண்ணாலும் பெண்களுக்கு ஆணாலும் வயோதிகத்தில் ஆனந்தமான சூழ்நிலை மாறப்படும். அதுபோக இதை மாதிரி இதைப்போல் ஒரு நீண்ட கல்வி புத்திரேகை வந்தால் உங்கள் கல்வி கற்பனை திறன் பெரிய கவிஞர் போல் புகழ்பட வாழலாம். ஆகவே இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் பாருங்கள், உங்களுக்கு அட்டகாசமான வாழ்க்கை வந்துவிடும். நன்றி, வணக்கம்.